ஹரே கிருஷ்ணா. கனவு அப்படிங்கிறது புத்தி வேலை செய்யாத போது மனது மட்டும் செயல்படுற நிலை. மனசு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் மாதிரி, நிறைய அதில் தொகுப்புகள் இருக்கும். அதை ஒன்று ஒன்றா எடுத்து அசை போடுறதுக்கு சிந்தனைன்னு பேர். அந்த எதை சிந்திக்கிறோமோ அதை கொஞ்சம் ஆய்ந்து பார்க்குறதுக்கு யோசிக்கிறது அப்படின்னு பேர். அடுத்து தீர்மானம் பண்ணுறதுக்கு தான் புத்தின்னு பேர். இப்படி புரிஞ்சுக்கலாம். பொதுவாக கனவு அப்படிங்கிறது நம்முடைய கண் ரொம்ப வேகமாக இருக்குது. எதையெல்லாம் பார்க்குறதோ அதெல்லாம் வந்து எப்படி ஒரு பழைய சினிமா ரீல்லாம் பார்த்தீங்கன்னா லேசாக கையை அசைகிறதுக்கே எத்தனையோ கட்டங்கட்டமாக ஃபிலிம் தாண்டி போகும். இதே போல் தான் கனவும் நம்முடைய ஸ்க்ரீனில் வந்து வேகமாக அது வேலை செய்யுது. அப்படி நமக்கு இந்த எல்லாம் காட்சிகள்லாம் அப்படியே கண்ணில் படுது. இப்போ நம்ம கண்ணோ இல்லை கண் மூலமாக மனதோ கிரகிக்கிற பல விஷயங்கள் வந்து ஒரே நேரத்தில் பல விஷயங்கள் அது கிரகிக்கிறதுனால எல்லாமே நம்மளால் அசைப்போட முடியாது. அப்போது மனது மொத்தமாக வாங்கி வச்சுருக்கோம். ராத்திரி வந்து அது பாட்டுக்கு அது ரிலே அது வந்து திரும்ப ஓடுது, தானாகவே ஓடிக்கிட்டு இருக்கும். இதை தான் கனவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆனால் கனவுல வந்து புத்தி வந்து வேலை செய்யாது. ஏன்னா நம்ம தூங்குற போது தானே கனவு அப்படிங்கிறது, முழிச்சிருக்கிற போது வராது. அப்போது என்ன ஆகும்னா, இப்போ தங்கத்தில் நிறைய தங்கத்தை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை எதையாவது ஒன்று தங்கம் சம்மந்தமாக அதுக்கு ஓரியன்டாக எதையாவது ஒன்றை பார்த்துருப்போம். அப்புறம் ஒரு மலையில் சுற்றி பார்த்துட்டு வருவோம். ராத்திரி பார்த்தா அந்த ம ஏதோ ஒரு மலை தங்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். இந்த ரெண்டும் சேர்ந்து அப்படி தெரிய வரும். அப்போது இது இது என்ன தங்க மலைன்னு யோசிக்க மாட்டேங்கிறோம். ஏன் அப்படின்னா புத்தி வந்து அங்கே யோசிக்கிறதுக்கு இல்லை. அது வந்து புத்தி வந்து வேலை செய்கிற கண்டிஷனில் இல்லை, அது தூங்கிக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த மாதிரி குழப்பமாயிருது. நம்புகிறோம் கனவுல உள்ளதெல்லாம். இப்போ நான் பகலில் வந்து எதையுமே நம்புகிறேன். ஒருத்தர் வாராரு, நாளை கழித்து வாங்க அப்படின்னு பேசிக்கிடுறோம், நாளை கழித்து வாராரு. அப்போ பகல் கனவெல்லாம் தொடர்ற மாதிரியே இருக்குது. ராத்திரி தூங்கும்போது காண்ற கனவு இன்றைக்கி ஒரு பத்து பக்கம் படிக்கிற மாதிரி கனவு காண்றேன். அடுத்த நாள் கனவு காணும்போது பதினோராவது பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகாது. என்ன காரணம் அப்படின்னா, பகல் கனவு வந்து நீண்ட நேரம் காணக்கூடியது. இரவு கனவு வந்து அப்படி இல்லை, குறுகிய நேரம்தான். இப்போ பகலில் நான் வந்து ஒரு புத்தகம் படிக்கிறேன், நாற்பதாம் பக்கம் வரைக்கும் படிச்சிருக்கிறேன். அடுத்த நாள் பகலில் தொடரும் போது நாற்பத்தி ஒன்றுலேருந்து தொடர்றேன். அப்போ பகல் கனவுக்கு ஒரு தொடர்ச்சி தருது. இதை நாம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னாச்சுன்னா, ராத்திரியும் நாம் வந்து தொடர்ந்து கனவு கண்டால் இந்த பிரேக் ஆகாது.
இதை எப்படி இது கொஞ்சம் புரிய வைக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். அதாவது கனவுலே நான் புக் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். திடீர்னு நான் எந்திரிச்சு எங்கேயோ கனவுல எங்கேயோ போயிட்டு வரேன். திரும்ப வந்து அந்த புக்கை படிக்க போகிறேன்னா அதே கண்டினியூட்டி வரும். ஆனால் யாராவது எழுப்பிடும்போது அந்த அது வந்து புத்தி இல்லாமல் நடந்த செயல் தானே, அதனால் அதுக்கு கண்டினியூட்டி இல்லாமல் இருக்குது. இப்போ நான் பகலில் கனவு காணும்போது அதுக்கு தொடர்ச்சி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, புத்தி அதில் இது ராத்திரி, இது பகல், இது அடுத்த நாள், இது பத்தாந்தேதி, இது இருபதாந்தேதி, இது அடுத்த வருஷம், இப்படிலாம் ஒரு கணக்கு வைக்கிது. ராத்திரி வந்து புத்தியே இல்லாததுனால அது வந்து ஒன்றும் இல்லாமல் எழுப்புனா எழுப்புனது, தூங்குனா தூங்குனது, அப்படி எந்த கணக்குலையும் சேர்க்க முடியாமல் போயிடுது. இப்போ பகலில் வந்து நான் படுத்திருக்கிறேன், பல பேர் வாராங்க போகிறாங்க. நான் தூங்கிட்டு இருந்தால் பக்கத்தில் யாரும் உட்காந்துருந்தா கூட எனக்கு தெரியாது. இதே மாதிரி தான் ராத்திரி கனவுலையும் வந்து நான் நல்லா உறங்கிட்டு இருக்கிறேன், யாரும் வந்து போனால் தெரியாது. மொத்தத்தில் பகலும் கனவு தான், இரவும் கனவு தான். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வந்து புத்தின்னு ஒன்று வேலை செய்யுது பகலில், ராத்திரி வந்து அது வேலை செய்யலை. இதுதான் வித்தியாசம். இந்த கனவுகள் வந்து சில சமயம் முன்னோர்களால் தூண்டப்பட்டு ஏதாவது ஒரு அறிகுறியாக கூட வரலாம், சகுன சகுனமாகவும் வரலாம், சகுனம் மாதிரி காட்டப்படலாம். முன்னோர்கள், பித்ருக்கள், பித்ருங்கிறது முன்னோர்களோட கொஞ்சம் உயர்ந்த ஸ்தானம். இப்படி காவல் தெய்வம், குல தெய்வம், இதுகளால் கூட நமக்கு கனவுல ஏதாவது ஒரு அறிகுறி காட்டப்படலாம், அப்படியும் வரலாம். அது மாதிரியும் இருக்குது. இதை வந்து நாமளாக அந்த கனவை கண்ட பிறகு தான் அதை அதை பற்றி யோசித்து முடிவெடுக்க முடியும். இது சும்மா ஒன்றும் இல்லாதது, இல்லாட்டி நாம் பார்த்த காட்சிகள் ஏதோ திரும்ப ஓடி இருக்கு, இதெல்லாம் நாம் அப்படி அப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா.